கும்பராசி அன்பர்களே, முக்கிய கிரகங்கள் எல்லாம் கேந்திர திரிகோணங்களில் இருப்பது இந்த வாரம் எந்த வகையிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமுடைய வாரமாக இருக்கும். பிரிந்தவர்கள் இணைவார்கள். உங்கள் முன்னேற்றத்திற்கு எந்த வகையிலும் பல நல்ல முயற்சிகளும் அஸ்திவாரங்களும் ஆள்பலமும் சரியாக உங்களுக்கு அமைந்திடக்கூடும். ஆண் வாரிசுகள் கிடைக்கலாம். தன் பிள்ளைகளை இணைத்து செய்யும் எந்த காரிய முயற்சிகளும் வீண் போகாது. எதிர்கால முயற்சிகள் எதுவுமே சற்று நல்ல விதமாக அமையும். உங்களுடைய திறமைக்கும் வித்தைக்கும் பரிசு பாராட்டுக்களும் அதிர்ஷ்டமான பல நல்ல சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு ஏற்படக்கூடும். அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ சரப்பேஸ்வரர். அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, கருப்பு. வளம் தரும் வாஸ்து திசைகள் வடக்கு, தெற்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 1, 2, 3. வழிபாடு சரப்பேஸ்வரர் ஸ்லோகம் படிப்பது. சந்திராஷ்டமம் 4, 5 தேதிகளில் இருப்பதால் இந்த தேதிகளில் மட்டும் சற்று நீங்கள் கவனமுடன் இருக்க வேண்டும்.